My V three Ads உறுப்பினர்கள் அனைவருக்குமே ஒரு புதிய செய்தி வந்து வந்திருக்குங்க. ஒரு புதிய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். My V three ஆட்ஸில் நெக்ஸ்ட் வந்துட்டு என்னதான் நடக்க போகுது, என்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க, நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா my V three ஆட்ஸோட ஒரு ரிவ்யூ வீடியோ தாங்க. சார்ஜ் ஷீட் போட்டாச்சா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. சார்ஜ் ஷீட் போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வந்திருந்துச்சு. அதை பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு அடுத்ததா நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தியும் அப்டேட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு அடுத்ததா நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து ஆகியிருக்கு. அதாவது அடுத்த தகவல் வந்து வெளியாகி இருக்குங்க. இப்போ ஒரு ஆடியோ வந்து எல்லா குரூப்லயும் வந்து வந்துட்டு இருக்குங்க. ஒரு லேடி வந்து பேசியிருக்காங்க. அடமழையிலையும் அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டிருக்காங்க. My V three ads update பத்தி யாரோ வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்கள் வந்துட்டு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் வந்து தோணுது. மனசு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. இந்த லேடி வந்துட்டு அடமழையிலையும் ஆடியோ வந்து போட்டிருக்காங்க. வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளியரா வந்து இல்லை. பட் இருந்தாலும் அவங்க சொல்லியிருக்க விஷயத்த இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது அந்த பெண் என்ன பேசினாங்க அப்படின்னா, இந்த my V three ads கம்பெனியோட ரீஓப்பன் பத்தியும் பேசியிருக்காங்க. மறுபடியும் கம்பெனி வந்து ரீஓப்பன் ஆகுமா, ரீஓப்பன் ஆகாதா, ஸோ அதை பத்தியும் வந்து விசாரிச்சிருக்காங்க. இந்த லேடி வந்துட்டு அவங்க அப்ளைனர் யாருக்கோ வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆறாம் தேதி சார்ஜ் ஷீட் போட்டாங்க. ஆனா எட்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி இது வரைக்கும் ஏன் நம்பர் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது நம்ம கையில இல்ல, நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்படி நம்பர் ஆகாம இருந்தா நெக்ஸ்ட் ப்ராசஸ் எப்பதான் நடக்கும், கம்பெனி வந்து மறுபடியும் ரீஓப்பன் ஆகுமா ரீஓப்பன் ஆகாதா, ஸோ இதை பத்தியும் அந்த லேடி வந்து விசாரிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான பதில் வந்துட்டு எதுவுமே நம்ம கையில இல்ல, நம்ம நம்பிக்கையோட இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறமும் ஏன் நம்பர் ஆகி வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ரொம்ப டென்ஷன்ல வந்து இருக்காங்க. பட் என்னதான் டென்ஷன் இருந்தாலுமே அவங்களுக்குன்னு கோர்ட்டுக்குன்னு சில சில நடைமுறைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதனாலதான் டிலே ஆகுது. இந்த வாரங்கள்ல ஆயிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்ல இருக்கிறத பத்தி அந்த லேடி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது மெயின் கம்ப்ளைண்ட் வந்து மாத்திரையோட ரேட் அதெல்லாம் கூட பெருசா இல்லையா, அவங்க வந்து ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் மெயின் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சார்ஜ் ஷீட் நானூறு பக்கத்துக்கு மேலேங்கிறாங்க.
எழுநூறு பக்கத்துக்கு மேலேங்கிறாங்க. நமக்கு வந்துட்டு அதுவே இன்னும் முடிவா தெரியல. ஆனா இவங்க வந்து ஒரு ரெண்டே லைன்ல வந்து அது சொல்லியிருக்காங்க. நம்ம சார்ஜ் ஷீட்ல என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா வந்து இருக்கும். ஆனா இந்த லேடி வந்துட்டு ரெண்டு லைன்ல சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து மாத்திரையோட ரேட்டை இன்னும் வந்து அவங்க ஓடி போயிருவாங்க. இது வரைக்கும் நடந்ததெல்லாம் வச்சு அவங்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ட்ரையல் வந்தாதான் எது உண்மை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வரும். இதுல ரெண்டே ரெண்டு பாயிண்டா தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பாயிண்ட் வந்துட்டு மாத்திரையோட ரேட் வந்து அதிகமா இருக்கிறது வந்து பிரச்சனையா அப்படின்னு தெரியல. ஏன்னா ரோட்டு கடையில தோசை விற்கிறாங்க, அதுவே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பல மடங்கு அதிகமா வந்து விற்பாங்க. அவங்க அவங்க செலவுகளை பொறுத்து விற்பாங்க. வாங்குறது வந்து வாங்குறவங்களோட விருப்பம் தான். அதுல எப்படி என்ன பெரிய தப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியல. நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்துட்டு நல்ல ப்ராடக்ட், அது வந்து எத்தனை டெஸ்ட்டுக்கு அனுப்பினாலும் சரி நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்துலயும் எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அப்புறம் எம்டி சார் வந்து ஓடி போயிருவாங்க, இந்த நிறுவனத்தை மூடிட்டு போயிருவாங்க அப்படிங்கிறத வந்து ஜட்ஜே கூட நம்ப மாட்டாரு. ஏன் அப்படின்னா எம்டி சாரே போய் வந்து சரண்டர் ஆகி இருக்காங்க. சரண்டர் ஆகி அவங்க விசாரணைக்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்காரு. எம்டி சார் வந்து எங்கேயும் ஓடி போகல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த விஷயம் வந்துட்டு எடுபடாது அப்படின்ற மாதிரியும் ஒரு கணிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததா ரெண்டு மாசம் மூணு மாசத்துல கம்பெனி வந்து ஓபன் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி யாரும் வந்து நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் கம்பெனி வந்து ரெண்டு மாசம் மூணு மாசத்துல ஓபன் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது இன்னுமே வந்து கன்ஃபார்ம் ஆகல, உறுதியா வந்து ஆகல. அது காலத்தின் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் மக்கள் அனைவருமே my V three நிறுவனம் வந்து மீண்டும் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பல பேரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஸோ my V three ஆட்ஸ்ல next என்னதான் புது அப்டேட் வந்து வரப்போகுது, கம்பெனி மறுபடியும் வருமா வராதா, ஸோ இதை பத்தி ஏதாச்சும் புது தகவல் வருது அப்படின்னா அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன்.